நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது jinjuwa புல். இதோட விதைக்கரணை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீட்டிலே ஆடு வந்து கொட்டகையிலே வளர்க்குறீங்க, இல்லை கட்டி போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுடைய பண்ணையில் jinjuwa புல் இருந்ததுனாக்கா ஆட்டுக்கு தேவையான தீவன புல்லை வந்து நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் jinjuwa விதைக்கரணை கொடுத்துட்ருக்கோம். நல்லா தரமான முதிர்ச்சி அடைந்த விதைக்கரணைகள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோ பாருங்கள், ஃபீல்டில் எந்த அளவுக்கு முதிர்ச்சியான ஜிஞ்சுவாவாக இருக்குது பாருங்கள். 90 நாள் ஆன ஒரு விதைக்கரணை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். விதைக்கரணைலாம் எவ்வளோ பிங்கிஷாக நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே கணுக்கல்ல துளிர் இருக்கும், வேர் இருக்கும். ஸோ இது மாதிரியான விதைக்கரணைகள் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் ஷாப்பிங்கில் இதே விதைக்கரணையை நிறைய வெப்சைட்டில் 10 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க ஒரு கருணை. நாம் வெறும் 50 பைசாவுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம் ஒரு கருணை. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.